சுத்தம் பண்றது இல்ல. பல பஞ்சாயத்துல, கீழையூர் பஞ்சாயத்துல தொடர்ந்து நான் ரெண்டு மாதமா காலம் பார்த்துட்டு இருக்கிறேன். கீழையூர் பஞ்சாயத்துல நூறு நாள் வேலை போல தூய்மை காவலர்கள் வெட்டுறான் ரோட்டை. அதுவும் பெண்கள், அதுவும் மூணு மணி வரைக்கும் வேலை செய்ய. அரசாணை சொல்லுகிறது தூய்மை காவலருக்கு நாலு மணி நேரம் தான் வேலைன்னு சொல்லுது. நாலு மணி நேரத்திற்கு அரசாணைப்படி பதிமூணாயிரம் சம்பளம் தரணும். இருபத்தி ஆறாயிரம் இருபத்தி இருபத்தி ஆறாயிரம் பதிமூணாயிரம் கொடுக்கணும். இதை கொடுக்க முடியாத இந்த மு க ஸ்டாலின் இன்றைக்கு திணறுகிறார். நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு கூட இந்த அரசாங்கத்தின் மீது போட்டிருக்கிறோம். அரசாணை விதி முப்பத்தி ரெண்டு சொல்லுகிறது, சம்பள உயர்வு நடைமுறைப்படுத்தவில்லை என்று சொன்னால் அவர் குற்றவியல் சட்டத்திற்கு புறம்பானது. யார் ஆட்சியில் இருக்கிறார்களோ அவர் மீது வழக்கு தொடுக்கலாம் சொல்லி அரசாணை முப்பத்தி ரெண்டு சொல்லுது. நான் சொல்லல, இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது. சட்டத்தின் தான் இந்த நாடு நடக்கிறது. சட்டத்தின் தான் நாம் ஏதோ குற்றம் செய்துவிட்டால் சிறை தண்டனை இருக்கிறது. நம்மளுடைய சம்பளத்தை வழங்காமல் இருக்கின்ற ஆட்சியர்களுக்கு என்ன தண்டனை கொடுப்பது? இங்கதான் நம்ம எல்லாம் யோசிக்கணும். என்ன யோசிக்கணும்? நாம தவறு செய்து விட்டால் உடனே எந்தெந்த ஸ்டேஷன், செம்பனார்கோயிலா, பெரம்பூரா, உடையாரா, மயிலாடுதுறையா, குத்தாலமா, எல்லா போலீஸும் வந்து எஃப்ஐஆர் போட தூக்கி உள்ள போறாங்க. ஆனா நம்மளுடைய சம்பளத்தை இன்னி வரைக்கும் கொடுக்காதவர்களை நாம் என்ன சொல்லுது? இங்க தாட்கோ நிர்வாகம் ஒரு நிர்வாகம் இருக்கு. தூய்மை பணியாளர்களுக்கு நலவாரியம் இருக்கிறது. இந்த மாவட்டம் முழுவதும், தமிழ்நாடு முழுவதும் தூய்மை பணியாளர், தூய்மை காவலர்களுக்கு வருகை பதிவு. அந்த வருகை பதிவு என்பது சர்வீஸ் ரிஜிஸ்டர் யாருக்கும் கிடையாது. அப்ப வேலை கொடுத்தானா அதுல இருந்து வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறோமா? இன்றைக்கு அவர்களுக்கு நலவாரி அட்டை பதிவு செய்திருக்கிறோம். ஆனால் பதிவு விண்ணப்பத்தில் நான்கு பேர் கையெழுத்திட வேண்டியது இருக்கிறது. யாராவது ஒரு நபர்கிட்ட வாங்கிட்டு வாங்கட்டு. ஒண்ணு கிராம நிர்வாக அலுவலர் விஓ, இன்னொன்னு ஊராட்சி மன்ற தலைவர், இன்னொருத்தர் திட்ட அலுவலர் அதாவது பிடிஓ, இன்னொருத்தர் சுகாதார ஆய்வாளர். இந்த நாலு பேர்ல இவங்க யார் கையெழுத்து போட்டாலும் ஒரு தூய்மை பணியாளர், தூய்மை காவலர் ஆயிடுது. இப்ப கேக்குறான்ப்பா தாட்கோ மேல ஆறாவது மாடியில உட்காந்துக்கிட்டு, உனக்கு ஐடென்டி கார்டு இருந்தா கொடு, உன் கட்டுப்பாட்டுல தானே ரெவன்யூ இருக்கு, உன் கட்டுப்பாட்டுல தானே சுகாதாரத்துறை இருக்கு, உன் கட்டுப்பாட்டுல தானே பிடிஓ இருக்கிறாரு, உன் கட்டுப்பாட்டுல தானே பிரசிடென்ட் இருக்கிறான், இவன்லாம் கையெழுத்து போட்டு நீ அட்டை கேட்கறேன்னு சொன்னா வேலை கொடுக்கும் போதே அடையாள அட்டை கொடுத்துருக்கணும். அதுதான் நியாயம். இப்ப கேட்டுக்கிட்டு இருக்காங்க அட்டை. அதுவும் வயதானவங்க, முடியாதவங்க, ஆறாவது மாடிக்கு எப்படி போகணும்னு புரியாதவங்க, இதுல லிப்டை எந்த பட்டனை அழுத்தணும் போகணும் தெரிய முடியாதவங்க திரும்பிக்கிட்டு வர்றது. திரும்பிக்கிட்டு தலைவர எனக்கு வந்து அடையாள அட்டை இல்ல, என்னுடைய நலவாரி அட்டை எப்ப கிடைக்கிறது? கொஞ்சமாவது மனசாட்சியோட பாருங்க. இந்த நாட்டையும் சுத்தம் பண்ணிவிட்டு இதுக்கு பிறகு போயிட்டு பெரும்பாலும் தோழர்கள் காலை உணவும் சாப்பிட்றது இல்ல. டீயை குடிச்சிட்டு வந்து உங்களுக்கு வேலை செஞ்சுட்டு நீங்க வரும்போது எல்லாம் பிளீச்சிங் பவுடரை போட்டு இதை அனைத்தும் முடிச்சுட்டு இங்க வந்து நின்னா இன்னைக்கு அட்டை இல்ல நாளைக்கு. மனசாட்சியோடு நடந்தால் நல்லது. இல்லைன்னா உழைப்போர் உரிமை இயக்கம் ஆறாவது மாடியில் இருக்கிற தாட்கோ அலுவலகத்தை முற்றுகையிடுகின்ற நிலைமைக்கு வேண்டாம். அதுதான் சங்கத்தின் சார்பில் நான் சொல்லுவேன். விசாரணைக்கு நீ அனுப்புற, விஓ கேட்கிற, பிரசிடண்ட் கேட்கிற, அதுக்கு பிறகு அடையாள அட்டை கேட்கிற. அடையாள அட்டை கூட எல்லாருக்கும் கொடு, அடையாள அட்டை அனைவருக்கும் வாங்குங்க. இதுதான் நாங்க கேட்கிறோம். நகராட்சி பேரூராட்சி தொழிலாளிக்கும் சம்பளத்தை உடனடியாக வழங்கு. இல்லையானால் நாங்கள் மீண்டும் இந்த போராட்டத்தை ஒரே ஒரு செய்தியை இங்க நான் தெரியப்படுத்த விரும்புகின்றேன். தோழர் பாரதி தலைமையில டாஸ்மாக இழுத்து மூடணும், ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரை அரசை நடத்தணும் அப்படின்ற ஒரு போராட்டம் இது பல்வேறு கட்டமாக நடந்தது. அப்பொழுது தமிழ்நாடு முதலமைச்சர் இரும்பு மங்கை என்று சொல்லக்கூடிய ஜெயலலிதா, அவர் எப்போதுமே இரும்பு தான் வந்து கொடுத்துருக்கார். அவருக்கு வேலை என்னங்க? பரமக்குடியில துப்பாக்கி சூடு நடந்தவங்க நம்ம எல்லாம் வன்முறையாளர்னு சொன்னவங்க, ஏழைகள்லாம்.
ஆ இல்லை இல்லை நோட்டீஸ் இல்லை.
தான் தலைவனுக்கு மாலை போட போறவங்க வந்து துப்பாக்கி சூடு நடந்தும்போது வன்முறையாளர்னு சொன்னவங்க.
இது கட்சியோட பத்திரிக்கை.
இதை நடைமுறைப்படுத்த சொல்லி ஜெயலலிதா அம்மையார் வீட்டை பாரதி தலைமையினால் முற்றுகையிட்டோம். அந்த போராட்டத்தில் நான் கலந்து கொண்டேன். தூய்மை பணியாளர்களுக்கு நியாயம் கிடைக்கவில்லை என்று சொன்னால் மு க ஸ்டாலின் கோபாலபுரம் இல்லம் முற்றுகையிடப்படும்.
இல்லை இல்லை வச்சுங்க.
பல்வேறு போராட்டத்தை யுத்தியை நாங்கள் வகுத்துக் கொண்டுதான் இங்க வந்திருக்கிறோம். அது மட்டுமல்ல தோழர்களே, தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு மூன்றாவது நாளாக நம்மளுடைய போராட்டம் பேசப்பட்டு இருக்கு. இந்த போராட்டத்தினுடைய விளைவு.